ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சிட்ருலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமினோ ஆசிட் பத்தி பேச விரும்புகிறேன், which is over the counter. Okay, இந்த சிட்ருலின் என்ன செய்யுமா? நைட்ரிக் ஆக்சைடை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்ன செய்யும்? பிளட் வெசல்ஸை விரிச்சு விடும். வயசாக வயசாக எதுக்கு ஸ்டென்ட் வைக்காங்க? ஏன் ஸ்ட்ரோக் வருது? ஏன் ஹார்ட் அட்டாக் வருது? அந்த இரத்த நாளங்கள் சுருங்கி போறதுனால. ஸோ அந்த இரத்த நாளங்களை எப்படி பிரிச்சு வைக்கலாம்? நாட்டோகினேஸ் சாப்பிடலாமா? விட்டமின் K2 சாப்பிடலாமா? விட்டமின் K1 அந்த கிளாட் அந்த ஃபேக்டருக்கு தேவையான அதை எடுத்துக்கிடலாமா? ஸோ இப்படி சயின்ஸ் பல வகையில எப்படி லாஞ்சிட்டிவிட்டியை கூட்டலாம், எப்படி எஃபெக்டிவா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தேடி கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. அதுல எனக்கு அப்பீலான நான் சாப்பிடக்கூடிய சிட்ருலின். ஓகே, இந்த சிட்ருலின் கேப்சூல்லையும் கிடைக்கும், லொசஞ்சஸா தண்ணியில கரைச்சி ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். ஓகே, இந்த எல் சிட்ருலின் பத்தி நான் பேச விரும்புகிறேன். எதற்கு? இதயத்து மூளைக்கு இரத்த நாளங்களை விரித்து விடுவதற்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த L citrulline and L arginine இது ரெண்டும் கிட்டத்தட்ட நம்ம நைட்ரிக் ஆக்சைடை ப்ரொடியூஸ் பண்ண வைக்குது. இந்த எல் சிட்ருலின் அல்லது சிட்ருலின் பிளைன் சிட்ருலின் தான் ஆர்ஜினைன் ஆகுது. ஆர்ஜினைன் நைட்ரிக் ஆக்சைடை பாடியில ரிலீஸ் பண்ண வைக்குது. அது வாசோ டைலட்டேஷன் போகுது. இதுதான் நம்ம பிஹெச்டிஸ் எல்லாம் லேட்டஸ்ட் அறிவு பிஹெச்டி சொல்ற அந்த எல் சிட்ருலின். ஓகே, இது நிறைய டாக்டர்ஸ் கார்டியாலஜிஸ்ட் கூட இது தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி பேச மாட்டாங்க. இதெல்லாம் பேட்டன்ட் பண்ண முடியாது. They'll be interested only in patented drugs. அதுதான் படிக்கிற புக்ஸ். நாங்க அவங்கள சொல்லாதீங்க. நிறைய பேர் டாக்டர் கல்பிரிட்ஸ் போடுறீங்க, தவறு அது. டாக்டர்ஸ் இதுதான் உங்களுடைய மெடிக்கல் நாலேஜ், இதுதான் படிக்கிறாங்க. சாட் ஜிபிடியா கூகுளா இதுதான் இருக்கும். எதுல டேட்டா நிறைய எழுதி வச்சுட்டாங்களோ அது உண்மையாயிரும். ஓகே, சின்ன வாய்ஸ், அது ஒரு பாலைவனத்தில் கத்துற ஒரு வாய்ஸ் மாதிரி கேட்காது, ஆள் இருக்க மாட்டாங்க அதை கேட்க. ஓகே, ஸோ இப்போ நியூட்ரிஷன், அப்பா நம்ம படிச்ச மருந்துகள்லாம் படிச்சு படிச்சு கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ணி $மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்ல தொடங்குற அந்த கம்பெனிஸ் கொடுக்குற மருந்து மாத்திரைகள் அவ்வளோ யூஸ் இல்லை, அதுக்கு ரொம்ப சைடு எஃபெக்ட் இருக்கு. அதனால சித்தா பேரோமா ஆயுர்வேதா பேரோமான்ட்டு மாறி வருகிறவர்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. ஸோ நியூட்ரிஷன் ஓவர்டேக் பண்ணுது. இப்போ யாருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குது? டயட்டிஷியன். நியூட்ரிஷனை ஒரு சயின்ஸ் ஆக்கிட்டாங்க. முன்னால அதெல்லாம் கிடையாது. நாங்க படிக்கும் போதெல்லாம் ஹோம் சயின்ஸ் அப்படி ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு, அதுல நியூட்ரிஷன் கிடையாது. ஸோ இப்போ தான் டாக்டர்ஸ் எல்லாம் ரெஃபர் படிச்சவங்க எல்லாம் உடனே ஒரு நியூட்ரிஷனிஸ்டை ரெஃபர் பண்ணிடுறாங்க. ஆனால் பேசிக் நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் மருத்துவர்களுக்கு தெரியணும். அதுதானே பேசிக். நீ சாப்பிட்டு தானே பொழைக்க, ஸோ உன் சாப்பாடே மருந்தாக வேண்டும். அதையும் பத்தி டாக்டர்ஸ் படிக்கணும். ஸோ இந்த சிட்ருலின், இவர் ஒரு எம்டி.
எமர்ஜென்சி டாக்டர், எமர்ஜென்சி ரூம், அதாவது எமர்ஜென்சி மெடிசன்ல அவர் எக்ஸ்பர்ட். ஓகே, அவர் போட்டோ பேர் எல்லாம் போடுறோம். அவர் பேசுறாரு, ஃபர்ஸ்ட் நீங்க எல் சிட்ருலின் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிபி குறையும். நல்லதா? நல்லது. பிபிக்குன்னு நிறைய பேட்டன்ட் ட்ரக்ஸ் இருக்கு, ஜெனரிக் ட்ரக்ஸும் இருக்கு. பேட்டன்ட் ட்ரக்ஸ் ஒரு 20-25 வருஷத்துக்கு அப்புறம் ஜெனரிக் யாருனாலும் நீ அதே பேர்ல போட்டுக்கிடலாம். தெல்மாஸ்டரின், ஓகே, இது இன்னொன்று இந்த குளோபிடோக்ரல், பிளட் தின்னர்ஸ். ஓகே, இந்த குளோபிடோக்ரலுக்கெல்லாம் அகேன்ஸ்டா இப்போ கண்டுபிடிக்காங்க. டெல்மாஸ்டரின் ஜெனரிக் ட்ரக், அது பியூரா இல்ல அப்படின்ட்டு கொண்டு வர்றாங்க. ஓகே, 53 மாத்திரைகளை நிப்பாட்டுனதுல அந்த பிபிக்கு காமனா கொடுக்கக்கூடிய அந்த தெல்மாவும் இன்க்ளூடட். அதுல 2 உண்டு, இன்னொன்னு அந்த தெல்மா ஒண்ணு. ஓகே, சோ இந்த சிட்ருலின் நீங்க சாப்பிட்டீங்கன்னா பிபி குறையும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும், எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், நிறைய பேருக்கு அந்த ஆண் உறுப்பு ஸ்டிஃப் ஆகாது, ஸ்ட்ராங்கா இருக்காது. அப்படின்னா தான் ஃபீமேல் அந்த ஜெனிட்டல் பார்ட்டை பியர்ஸ் பண்ணி செமனை கொண்டு போய் அந்த கர்ப்பப்பை பக்கத்துல போய் டெபாசிட் பண்ண முடியும். அது இல்லாம போயிருது. அதனால தான் இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஐஸ் அண்ட் கிட்னிஸ். இப்ப வந்து நம்ம ஹார்ட்டுக்கு மட்டும் பிளட் சப்ளை போனா போதுமா? நம்ம பிரெயினுக்கு மட்டும் பிளட் சப்ளை போனா போதுமா? இல்ல, சின்ன சின்ன நரம்புகள், 2 செல்லுக்கு நடுலோடிய நரம்புகள்ல பாய்ந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம கண்ணு, நம்ம கிட்னிஸ், நம்ம விரல் டிப்பு, நம்ம லிவர் எல்லாத்துக்கும் பிளட் போகணும். ஓகே, சோ அப்படிப்பட்ட விஷயங்களை அந்த சின்ன வெசல் அடைஞ்சிராம, சின்ன வெசல் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, மைக்ரோ கிளாட்ஸ் ஃபார்ம் ஆயிட்டே தான் இருக்கும். அதை கரைக்கிறதுக்கு தான் என்னது? நாட்டோகினேஸ். அந்த வெசல்ஸை விரிச்சு விடுறதுக்கு என்னது? சிட்ருலின்.